ஆக்சுவலாக நாங்களும் வந்து ந- நிறையா பேர்த்த அப்ரோச் பண்ணோம். ஏன்னா நான் வந்து ஆர்கானிக்கில் தான் பண்ணணுங்கிறது அடமெண்ட்டாக இருந்தேன். அப்ரோச் பண்ணோம். நான் சாரோட வீடியோ மோர் தென் ஒரு தௌசண்ட் வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன்.
ரொம்ப நன்றி.
அதை எல்லா கிளைண்ட்ஸையும் நான் வந்து கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா சார் வந்து கமர்ஷியலாக இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பண்ணதே இல்லை. அதாவது ஒரு முழு ஈடுபாடோட ஒரு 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 தாயிட்ட ஒரு தன் பிள்ளையை எப்படி கொடுத்துட்டு போகிறோமோ அந்த மாதிரி சார்கிட்ட வந்து நம்ம பூமியை கொடுத்துட்டோம்னா இது நல்ல வளமாகவும் நல்ல க நமக்கு ஒரு வருவாய் ஈட்டி தர்றதுக்கு சார் வந்து அவரோட சொந்த உழைப்பை வந்து நிறைய பண்ணுறாரு. இந்தமாரி ஆட்கள் வந்து இன்றைக்கி குறைஞ்சிட்டே வராங்க. சாரை கட்டாயம் நம்ம வந்து ஊக்குவிக்கணும். சாருக்கெல்லாம் நம்ம வந்து பாரத ரத்னா விருது கொடுத்தாலும் அந்த அளவுக்கு அவருக்கு தேவை இருக்குது.
ஐயோ, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அது வந்து சாரை வந்து நம்ம எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணோமோ அது நம்ம பண்ணிக்கணுங்கிறது என்னோட கருத்து. இதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. வாழ்த்துக்கள்.
அவர் சொன்ன வார்த்தை எங்களுக்கு இன்னும் நிறைய செயல்பாடுகள் இந்த சமுதாயத்துக்கு செய்யணும் சார் தூண்டி விட்டுட்டாரு. இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து ரொம்ப நன்றி.
நன்றி.